ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.
He was diagnosed with cancer அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கும்போது எப்படி இருந்தது?
கேட்கும்போது தூக்கி வாரி தான் போட்டுச்சு. But we have to be strong இல்லையா? நான் இது வரைக்கும் ஒரு செட்டு அழுவலை என் அப்பா வந்து இப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஒரு செட்டு கண்ணு வ கண்ணில் தண்ணி வந்துச்சு. அந்த விஷயம் கேட்கும்போது மனசில் அந்த பதட்டம் எல்லாம் இருந்துச்சு தான். பட் ஏன்னா இன்னும் அவர் நிறைய பார்க்கணும், நானும் நிறைய பண்ணணும், அவரும் நிறைய பண்ணணும், அதெல்லாம் அவர் பார்க்கணும். ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா இது அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல
ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது எங்களுக்கு. அக்செப்டே பண்ணிக்க முடியல.
அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
அம்மா
அன்புள்ள அப்பா அப்பா.
ரீசெண்டாக நீங்கள் வந்து உங்களோட சோஷியல் மீடியா பேஜில் அப்பா பற்றி நீங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது I think எல்லாருமே வந்து ஐயோ நம்ம வீட்டு குழந்தை, நம்ம அவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப
ஆ எஸ்.
அன்புள்ள அப்பா அப்பா,
அதை
ஓகே.
யாருமே உன் போலில்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா.
ரொம்ப ஒரு பர்சனலாக உங்களுக்கு வந்து மாரல் சப்போர்ட் அண்ட் ஸ்ட்ரென்த் எல்லாம் விஷஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் அதை கேட்கும்போது, like he was diagnosed with cancer அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கும்போது எப்படி இருந்தது?
கேட்கும்போது தூக்கி வாரி தான் போட்டுச்சு. But we have to be strong இல்லையா? நான் இது வரைக்கும் ஒரு செட்டு அழுவலை என் அப்பா வந்து இப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றப்போ. நானும் ஸ்ட்ராங் தான், அவளும் ஸ்ட்ராங் தான். ஸோ அப்பா அதுக்கு மேலே he has will power. So கண்டிப்பாக he is getting பெட்டர்ன்றது
இப்ப கூட ஆ அவ்வளோதான் இப்ப டான்ஸ் ஆட வேண்டியது தான். அடுத்து எப்போ டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் பேசுவாரு அவரும்.
பேசுவார். ஸோ அந்த விஷயம் கேட்கும்போது மனசில் அந்த பதட்டம் எல்லாம் இருந்துச்சு தான். பட் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். இல்லை இது இது எண்டு கிடையாது, நமக்கு இன்னும் இனிமே தான் லைஃபே இருக்குது அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்னும் அவர் நிறைய பார்க்கணும், நானும் நிறைய பண்ணணும், அவளும் நிறைய பண்ணணும், அதெல்லாம் அவர் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக he will get better and come back. அவ்வளோதான், அதுக்கு மேலே இதை சொல்கிறேன்.
Super super.
ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நீங்க வந்து ஒரு எல்டர் மோஸ்டா இருக்கீங்க. அம்மா தங்கச்சி ரெண்டு பேருமே நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க பிரேக் ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு இருந்தா கூட தனியா ஒரு நிமிஷம் போயிட்டு அந்த மொமெண்ட்டை வந்து நம்ம வந்து let out பண்ணியிருப்போம்ல, அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க?
கரெக்டு. ஆமாம். இப்போ நான் வந்து பயங்கர ஓவர் திங்கிங் பர்சன். ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா இது அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமான்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் எனக்கு இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கணும், இது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கும்ல, நமக்கே ஒரு இன்னர் தாட் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி எனக்கு இது ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு செட்டு கண்ணு வ கண்ணில் தண்ணி வந்துச்சு, அதை அப்படியே இறக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்துடுவார், அவ்வளோதான் அப்படின்னு.
உங்களுக்கு?
சேம் தான். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது எங்களுக்கு. அக்செப்டே பண்ணிக்க முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அப்புறம் கேஷுவலா அப்படியே போயிருச்சு. அப்பாவும் கேஷுவலாவே இருந்தாரு. அவர்கிட்ட நார்மலா அப்படியே போயிருச்சு அது.
அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
ரொம்
அம்மா ஓகே தான் ஓகே தான் ஹேண்டில் பண்றாங்க. அ அவங்களுமே எங்கள மாரி தான். வெளியில காட்டிக்க மாட்டாங்க பெருசா.
ம்.
உள்ளுக்குள்ள இருக்கும். அப்பாவும் அதே தான். உள்ளுக்குள்ள இருக்கும். பட் வெளிய காட்டிக்க மாட்டாங்க. பட் மேனேஜபிள் தான். அப்படியே போயிட்டு இருக்கு.
அண்ட் உங்க அப்பா எஸ் நம்ம எவ்வளோ புரொடெக்டிவ் நம்ம வந்து ஆல்ரெடி பேசும்போது வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவரு எவ்ரி டைம் நீங்க வெளியில போயிட்டு வ- வரும்போது அவருக்கு இருக்கிற அந்த பயங்கள் அத வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட அத பத்தி சொல்றது உண்டா? அத பத்தி என்னென்ன விஷயங்கள் சொல்லுவாரு? எப்படி அத
ஸோ ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லாம் முடிக்கிற டைம்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா அவர் வெளிய விட ஆரம்பிச்சாரு. அப்படியே போனாலும் ஃபைவ், ஃபைவ் தேர்ட்டி, சிக்ஸ்க்குள்ள நீ வீட்டுக்கு வந்துரணும். அப்படிதான் ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. வந்து கொஞ்சம் லேட் ஆயிடும். போக போக என்ன ஆயிடுச்சு, பத்து மணிக்கெல்லாம் வந்து வர டைம் ஆயிடுச்சு. அப்ப என்ன சொல்றதுன்னே தெரியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் குடுத்து ப்ளீஸ் ப்ளீஸ் நீ பேசு அப்படிலாம் சொல்லுவோம். வீட்டுக்கு வரும்போது என் அம்மா சொல்லியிருப்பாங்க, திட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்கு போம்போது அப்ப நார்மலா தான் இருப்பாரு அவரு ஆக்சுவலி. நான் கரெக்ட்டா ஸ்டெப்ஸ் ஏறி வர சவுண்ட் கேட்டு, "எங்க போனா அவ? அறிவில்ல இவ்ளோ நேரம் ஆகுது" அப்படின்னு வேணும்னே கத்துவாரு. நம்ம பயப்படுவோன்ட்டு. ஸோ இது எப்பவுமே நான் வெளிய போயிட்டு லேட்டா வந்தா அது பண்ணக்கூடிய விஷயம் அவரு.
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில உங்க அப்பா லைக் நெறைய அப்பா இருந்தாலும் நீங்க சொல்ற மாரி இவ்ளோ புரொடக்டிவா இருக்காரு. என் பொண்ண எங்கேயும் விட்டு குடுத்துற மாட்டாரு. சண்டையே இருந்தாலும், இல்ல கோவமே இருந்தாலும் அத வந்து வெளிப்படுத்தி காட்ட மாட்டாருன்னு சொல்றீங்களே! அது எவ்ளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்?
ஃபர்ஸ்ட்டுலாம் பிடிக்கவே பிடிக்காது.
<laughs> ஆமா.
திட்டுறதெல்லாம். ஏன் இப்படி இருக்காங்க? மத்தவங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியா இருக்காங்க பேரண்ட்ஸ்ன்னு இருக்கும். வளர்ந்தக்கப்புறம் தான் புரிஞ்சது அவர் அப்படி இருந்தது தான் கரெக்ட்டு அப்படின்ட்டு.
அதனால தான் நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளா இருந்தாரு அவரு. ஏன்னா அம்மா கொஞ்சம் ஜாலி டைப் தான். அப்பா தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸோ நாங்க இந்த ஜெனரேஷன்ல நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்றது மத்தவங்களே லைக் பார்த்து வியந்திருக்காங்க. ஸோ அது ஏன் வந்துச்சுன்னு யோசிக்கும்போது ஆப்வியஸா அப்பா புரொடெக்டிவா இருந்து ஸ்ட்ரிக்ட்டா இருந்தனால மட்டும் தான் நாங்க இப்படி இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இது வரும்போது, we feel okay happy மெச்சூர்டா யோசிப்போம் அந்த டைம்ல. ஸோ
ஸோ இப்போ ஒரு எல்இடில ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் உங்களுக்காக.
எந்த ஒரு தருணத்து இதுல நடந்தது? இந்த மாரி அப்பப்ப வீட்டுக்குள்ள விளையாட்டுக்கள்லாம் நடக்கும் போல இருக்கே.
ஐ அப்படிலாம் நடக்கவே நடக்காது. அது ஒரு ஏவிக்காக எடுத்த ஒரு ஜோக்கு. ஸோ இது ஜோடி பண்றப்போ அ ஜோடி பண்றப்போ ப்ரோமோ எடுப்பாங்கல்ல, அதுக்காக எடுத்தது தான் அது.
ஸோ ஐதர் அவங்க அந்த விஷயம் செக் பண்ணுவாங்களா? கரெக்ட்டா சேஃபா தான் இருக்கா பொண்ணுங்களுக்கு? ஏன்னா எங்கருந்து எப்படி வேணா அப்ரோச்சஸ்லாம் வரலாம். கரெக்ட்டா நீங்க ஒழுங்கா இருங்க. ஸோ அது எப்படி ஒரு பக்கம் அவங்க அப்பாவையும் பார்த்துக்கணும், உங்களையும் பார்த்துக்கணும்.
பாத்துக்கணும்.
ஸோ அவங்க அந்த டைலமாவ எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
ஆக்சுவலி இங்க வந்து நான் தான் அதிகமா மீடியாக்குள்ள இருக்கேன்னு நெனைக்கிறேன். அவ வந்து கூட யாராவது இருப்பாங்க அவ போறப்போ. இப்ப நான் தான் நெறைய தனியா போறது எல்லாமே.
ம்ஹ்ம்.
ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல அவங்களுக்கு பயமா தான் இருந்துச்சு. அம்மாக்கு பயம், அப்பாக்கு அத விட ரொம்ப பயம். நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன், நான் பார்த்துப்பேன். நான் போயிட்டு வந்துப்பேன். நான் பையன் மா அவங்க ஆக்சுவலி வீட்ல எப்படின்னா, நான் பையன் மாரி, பொண்ணுலாம் கிடையாது. அவ தான் பொண்ணு. அந்த மாதிரி தான் ஒரு டாம் பாய் மாரி தான் சின்ன வயசுலேருந்தே திரிஞ்சுட்டு இருப்பேன்.
ம்.
மத்தவங்க அப்ரோச் ஏதாவது வந்துச்சுன்னா, நான் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது எனக்கே தெரியும். ஏன்னா நானே என் அம்மாக்கே சொல்லிக் குடுப்பேன். அவளே என் அம்மாக்கே சொல்லிக் குடுப்பா. எப்படி அப்ரோச் வந்தா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நாங்க சொல்லிக் குடுப்போம்.
ஓகே.
இப்படி ஏதாவது தப்பா மெசேஜ் வந்துச்சுன்னா, இதுக்கு ரிப்ளை பண்ணணுமா வேணாமா? இல்ல எப்படி ரிப்ளை பண்ணணுன்றது வந்து ஹேண்டில் பண்றது நானும் என் தங்கச்சியும் என் அம்மாக்கு சொல்லிக் குடுக்குற அளவுக்கு தான் நாங்க வளர்ந்துருக்கோம். Because அம்மா தான் குழந்த மாரி கொஞ்சம். அ எங்களோட ரொம்ப பேபி. கொஞ்சம் லைட்டா இம்மெச்சூர் தான். ஆனா வந்து
<laughs>
இங்க இல்லன்றதுக்காக இப்படி சொல்றீங்களா?
அ கியூ இல்ல, இல்ல.
இருங்க நாங்க சொல்லி தரோம்.
அவங்க கொஞ்சம் ப- இந்த வீடியோ பார்க்காம இருந்தா சரி. மத்தபடி அவங்க ஆக்சுவலா கியூட்டு, இன்னசென்ட், ரொம்ப இன்னசென்ட் அந்த மாரி தான் என் அம்மா. நாங்க அதனால அவங்களுக்கு சொல்லிக் குடுக்குற நெலம வரும். பட் அம்மாவும் அதெல்லாம் நான் சொல்லி வளர்த்துருக்காங்க. இல்லன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
சோ அம்மா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? உங்களோட லவ் ஸ்டோரீஸ் அத பத்திலாம் ஏதாச்சும் முக்கியமான சுவாரஸ்யமான இன்சிடென்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்களா?
அம்மாவா?
ம்.
ஆ.
எப்படி லவ் பண்ணாங்க?
அவங்க லவ் ஸ்டோரியா?
எப்படி கல்யாணம் பண்றதுக்கு முடிவெடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
ஆ அதெல்லாம் நெறைய சொல்லியிருக்காங்க. லெட்டர்ஸ்லாம் கூட இன்னும் வச்சிருக்காங்க.
லெட்டர்ஸ்ல கிஸ் எல்லாம் இருக்கும்.
ஆ.
இல்ல அம்மா லிப்ஸ்டிக் போட்டு போட்டு கிஸ் பண்ணிட்டு அதில லிப் லைனர் ஷேப்பா இல்ல போல. எங்க மம்மி பென்சில வச்சு லிப் லைனர்லாம் வரைஞ்சு பேப்பர் ஃபுல்லா அப்படியே வந்து முத்தத்த பொழிஞ்சிருப்பாங்க அம்மா.
கிண்டல் பண்ணுவீங்களா அதெல்லாம் பார்த்துட்டு?
எங்ககிட்ட அப்பா காமிக்கல. அத மறைச்சு எடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் தான் அது என்னது காமிங்கன்னா, என்னோட கசின் சிஸ்டர் அவங்க இன்னும் எல்டர். அவங்களுக்கு மட்டும் காமிச்சாங்க. அப்புறம் கசின் அவங்க வந்து காமிச்சுட்டாங்க எங்க கிட்டலாம். என்னடா இது?
பாரு இதுதான், இதுதான் ஒளிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சுட்டாங்க.
நான் வந்து இத்தன மணிக்கு இந்த பஸ்ஸு கிட்ட வருவேன். அப்படி இப்படிலாம் எழுதியிருந்தாங்க லெட்டர்ல.
இன்னொரு ஜோக் என்னன்னா, என் அம்மாவோட அப்பா தான் லெட்டரே கொண்டு போய் போடுவாரு அப்பாக்கு.
அப்பா.
அந்த அளவுக்கு வந்து லவ் பண்ணியிருக்காங்க இவங்க
ஆ.
எங்க அம்மா அடம் அடம் பிடிச்சு ஒத்துக்க வச்சுட்டாங்க.
ரெண்டு பேரும்.
சாப்பிடாம இருந்து. அ
என் அம்மா வந்து லாஸ்ட் கிட் தேர்டு. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பொண்ணுங்க. என் அம்மா தேர்ட். ஸோ செல்லம் அதிகம். ஆ என் முத்தச்சா அ தாத்தா கிட்டருந்து. அதனால வந்து லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சு வீட்ல பிரச்சனை தான். அக்செப்ட் பண்ணல. ஆனாலும் வந்து மம்மி அடம் பிடிச்சு போய் குடுங்க லெட்ல மீன் லெட்டர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ண வைப்பாங்களாம்.
சோ இப்போ வந்து வெளியில வந்து இப்படி ஒரு அழகான ஒரு பாண்டிங் இருக்கிற மாரி கண்டிப்பா வீட்டுக்குள்ளேயும் வந்து இந்த டீம் அப் பண்றது அதெல்லாம் இருக்கும்ல. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னா யாரு?
கண்டிப்பா.
அம்மாவோட செல்லம் யாரு?
ஆ அப்படி ரெண்டு பேருக்கு ஆமா ரெண்டு பேரையும் புடிக்கும்.
அப்படி இல்ல. ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். ஆனா சின்ன வயசுலலாம் அப்பாக்கு என்ன அதிகமா பிடிக்கும்.
ஆ அததான் சொல்ல வரேன். சொல்லவே விட மாட்றா அத. இவ தான் வந்துட்டு செல்லம். ரெண்டு பேருக்குமே ரொம்ப. ஆப்வியஸ்லி செகண்ட் டாட்டர்ன்னு வரும்போது அந்த செல்லம் வந்து ஜாஸ்தியா நம்ம கிட்ட இருந்து கிராப் ஆகி ஃபுல்லா அங்க போயிடும். ஸோ அந்த மாரி வீட்டுக்கு வரவங்களுமே ஆப்வியஸா செகண்ட் டாட்டர் அவள அவ மேல அதிகமா செல்லம் காட்டுவாங்க. கியூட்டா வேற இருப்பாளா இவ. அதனால அதிகமா
ஓ மேல ஒரு கண்ணு, நீதான் என் முறை பொண்ணு.
ஒரே வெட்கமா இருக்கு எனக்கு.
<laughs>
அதனால அவளுக்கு தான். பட் இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது. அவ நான்லாம் கிடையாது. ஈக்குவலா தான் இருக்கும்.
அப்ப அத வச்சு சண்டைலாம் போட்டுருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் எதான் அவ எல்லாமே அவளுக்கு தான் பண்றீங்க அப்படின்லாம்.
இப்போ
என்கிட்ட வேணா சண்ட போட்டுருக்கான் மனசுல வச்சுட்டு.
ஆ ஏ எப்படி?
எ என்ன என்ன நடந்தது சொல்லுங்க. இப்ப சொல்லிடுங்க. கன்ஃபெஸ் பண்ணிடுங்க அத.
அப்படி ஸ்பெசிஃபிக்கா ஞாபகம் இல்லையே! <chuckles>
<laughs> ஓகே. சோ வெறும் இப்போ ஒரு அக்கா தங்கச்சின்னு வந்துட்டா வெறும் ரொம்ப பாரு புரொஃபஷன் அது மாரிலாம் பேச மாட்டாங்க. <tsk> கொஞ்சம் அப்படியே ஜாலியான டாக்ஸ் போகும். ஒரு படங்கள பத்தி, ஏய் இந்த பையன பாரேன் அந்த மாரிலாம். சோ எப்பவாச்சும் அந்த மாரியான ஒரு மொமெண்ட்.
மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம்.
இது வந்துட்டு ஆமா. யாரையாச்சும் பார்த்தோம் அப்டின்னா, அ
இல்ல எங்கேயோ ஒரு ஸ்டோருக்கு போனோம்.
ஆமா. அங்க வந்து ஒரு மல்லு பாய் இருந்தாங்க.
ஆமா. <laughs> மல்லு பாய்.
ஆ இவங்க தான் உனக்கு வந்து மாப்பிள பாத்துரலாமா?
இவங்க ஓகேயா? இவங்க ஓகேயா இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். என் அக்காக்கு பார்க்கலான்னு இருக்கேன் இவங்கள அப்படின்னு சொல்லி அவளே சொல்றா.
ஆ.
நான் யோசிக்கவே இல்ல எதுவுமே. அவளே சொல்லிட்டு இருந்தா. அந்த மாரிலாம் நடக்கும் அப்பப்போ சும்மா. அப்புறம் அத பத்தி மறந்துருவோம் அன்னைக்கே.
ஆனா அதுக்கப்புறம் பேசுவீங்க. எந்த மாரி மாப்பிள்ளை வேணும் அந்த மாரிலாம்.
இப்ப நம்ம கேட்டுருவோம்.
ம்.
ஏன்னா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க.
அய்யய்யோ!
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு, ஏ பூவை தொடுத்து சேல மடிச்சு பொண்ணு வந்தாச்சு.
சோ வந்து அ என்ன கல்யாண வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு இன்டைரக்ட்டாவே நாங்க வந்து சொல்லுவோன்ற மாரிலாம் வீட்ல சொல்லிட்டு இருந்தீங்களே. எப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு?
நான் சொல்லட்டா?
ஆ நீங்க சொ அடடா!
நேத்து சொல்லிட்டு இருந்தா அவ.
சொல்லுங்க.
நான் எப்ப சொன்னேன்?
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
எனக்கு வந்துட்டு ஒரு டான்சர், இல்ல இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்க.
ஓ! ஆமாங்க. அது ஏங்க கரெக்ட்டா இப்ப தான் சொல்லிட்டு இருந்தேன்.
கரெக்ட்டா கேட்டிருக்கீங்க. நேத்து தான் சொன்னா. மீடியால இருந்தா ஓகே.
ஆ.
அப்படி சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க ஒரு சிலர் அப்படி சொல்ட்டு நெனச்சா.
மீடியால இருக்கிறவங்களே நெறைய பேர் சம்டைம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. Because அவங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும். நம்ம மீடியா பீப்பிள்ல வந்து இவ இவ கரெக்ட்டா போவாளா? இல்லையா? அப்படின்ற ஒரு ஃபியர் இருக்கும். ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட யோசிக்கும்போது. ஸோ அப்போ மீடியா தாண்டினா அப்ப எப்படி இருப்பாங்க? அப்படின்னு எனக்கு பயம். ஏன்னா, அவங்க எப்படி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவாங்களா என்னன்றது நமக்கு தெரியாது. மீடியா பீப்பிள்னா கொஞ்சம் ஓரளவுக்காவது நமக்கு தெரியும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கலாம் நம்ம. ஏன்னா நம்மளோட அந்த பேஷன் எல்லாம் அவங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் அந்த பாயிண்ட்ட சொன்னேன். வேற எதுக்கும்.
சரி அப்ப நான் ஓகே தான்.
நார்மல் பையனாலும் ஓகே தான்.
அப் அப்பா, அம்மா வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களா?
அவங்களுக்கு பயமா இருக்கு. "ஐய்யயோ! உனக்கு வயசாகுதா?" அப்படின்னு பயப்படுறாங்களே தவிர, யோசிப்பாங்கன்னு தான் நெனைக்கிறேன். மாப்பிள்ளை இவ பாப்பாளா? இல்ல நம்ம பார்க்கணுமா? அதெல்லாம் யோசிப்பாங்க டெஃபினட்டா.
ஆனா ஜாலியான ஒரு ஆள். இப்போ ஒரு ஆள் நீங்களே யாருனா சொன்னா கூட ஓகே சொல்லிடுவாங்க.
அதெல்லாம் ஆ சொல்லிருவாங்க. அவருக்கு ஓகே. லவ் மேரேஜ் ஓகே தான். ஆனா எப்படிப்பட்ட பையன்?
ஆ.
எந்த மாரி பையன்? என்ன இது? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
பயங்கர ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் நடக்கும் போல இருக்கே.
அவ்வளோதான். இல்ல, இல்ல. அவ்ளோலாம் கிடையாது. அதெல்லாம் ஜாலி தான். ஏன்னா என் அப்பா, அம்மா லவ் மேரேஜ் தானே. அதனால நான் கேட்பேன். நீங்க மட்டும் லவ் மேரேஜ் பண்றீங்க. நான் பண்ணக்கூடாதான்னு மைண்ட்ல இருக்கும்ல. அதனால பிரச்சனை இல்ல.
ஒரு கமெண்ட் மன்னிக்கவே மாட்டேன். இல்ல அத மறக்கவே மாட்டேன் அப்படின்னு உங்கள பாதர் பண்ற பண்ண ஒரு கமெண்ட்.
ஆ ஆக்சுவலி வந்து நானும் இவ்ளோ வீடியோ போடுறோம் அப்படின்னா, கம்பேர் பண்ணுவாங்க.
ஆ.
இந்த சிப்லிங்ஸ்குள்ள மூட்டி விடுவாங்கல்ல, கோழி மூட்டுறதோ, இல்ல எதுனா சண்டை மூட்டி விடுறது. அது மாரி வந்து கேவலமா சீப்பா இருக்கும் பண்றது. அ அக் அவ தான் அழகு, அவ தான் வந்து பெட்டரு. நீ வராத ப்ளீஸ் ஃப்ரேம்ல.
இப்ப என்ன கழுவி ஊத்த ஸ்டார்ட் பண்ணிருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
இப்படிலாம் பண் <laughs> அப்படி சொல்லுவாங்க. ஆக்சுவலி அ ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணாத, பாசிட்டிவ் தாட்ஸ் இல்லாத பீப்பிளா இருந்தா சிஸ்டர்ஸ்குள்ள அது அஃபெக்ட் ஆகும். ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அது நான் வந்து எப்படி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டேனோ, அது பாசிட்டிவா எடுத்துக்கிட்டனால எனக்கு அது பெருசா அஃபெக்ட் ஆவல. பட் யோசிப்பேன். எவ்வளோதான் நான் பாசிட்டிவா யோசிச்சாலும் எனக்கு மைண்ட்ல வரும்.
அவ தான் அழகோ! நம்ம அழகு கம்மியோ! அவ தான் பெட்டரோ! அப்படின்லாம் மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா தோணும். பட் then second thought எனக்கு எனக்கு வந்துரும். நான் என் விதத்தில அழகு, அவ அவ விதத்தில அழகு. அவ்வளோதான் சிம்பிள். அப்படின்றது எனக்கு மைண்ட்ல வந்துரும். அதனால ஃபிக்ஸ் ஆயிடுவேன். ஆனா இந்த சிஸ்டர்ஸ்குள்ள வந்து பண்ற வேல இருக்குல்ல, மத்தவங்களுக்கெல்லாம் இப்படிலாம் கமெண்ட் பண்ணா பயங்கரமா அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அதுதான் எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படி கமெண்ட் பண்றது.
இப்பயும் வருதா அந்த மாரி கமெண்ட்ஸ் வருதா? இப்ப க போடுற Reels.
ஆ வரும். நான் சில பேருக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணிவிடுவேன்.
ஆஹா! இப்ப ஈக்குவலா வருது.
ஆ.
அ இவங்களோட இவங்க தான் அழகா இருக்காங்க. இவங்களோட இவங்க அழகா இருக்காங்கன்னு ஈக்குவலா வருது.
ஆமா. இ இவளுக்கும் வரும், எனக்கும் வரும். இப்போ ஈக்குவல் ஆயிருச்சு.
பசங்கலாம் போட்டி போட்டுக்கிறாங்க. யார் யாரு சைடு எடுத்துக்கிறது அப்படின்னு.
<laughs> ஈக்குவல் ஆயிடுச்சு. நான் சம்டைம்ஸ் ரிப்ளை பண்ணிடுவேன். ஆமா, she is cuter than me. She is beautiful than me. ஆமா தான். நான் அக்செப்ட் பண்ணுவேன். அதுல என்ன இதுல என்ன இருக்கு? நான் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவேன். அவ விதத்துல அழகு, நான் என் விதத்துல அழகு. அவ்வளோதான்.
இப்ப வந்து ஒரு அழகா இப்படி வந்து அக்கா, தங்கச்சி அப்படி இருக்கும்போது அந்த சண்டைகள்லாம் வந்து எந்தெந்த விஷயங்களுக்கு வரும்? மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸுக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆ கண்டிப்பா.
ட்ரெஸ்ஸுக்கு வரும். ஆனா முக்காவாசி என் வார்ட்ரோப்ல இருந்து தான் அவ ட்ரெஸ் எடுத்துட்டு போவா. ஸோ நான் வாங்குறப்பவே அவளுக்கும் எனக்கும் மேட்ச் ஆகுற மாரி எ எடுத்துருவேன். ஸோ அதனால பெருசா பிரச்சனை வராது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தங்கச்சி பொறந்தது? ஏன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க, தங்கச்சி பொறந்த உடனே அந்த இல்ல.
சத்தியமா ஞாபகம் இல்ல. ஆனா என் அம்மா சொல்லுவாங்க, அ இவளுக்கு இப்ப நான் என்ன கூட்டிட்டு போறாங்க கடைக்கு அப்படின்னா, கடைக்கு போனா எனக்கு ஏதாவது சாக்லேட்டோ ஏதாவது நான் கேட்டு அம்மா வாங்குவாங்களாம்.
ஆ.
அப்போ ஒண்ணு வாங்கி குடுக்கும்போது நான் கேட்பேன். எனக்கு இன்னொன்னும் வாங்குங்க, ஜானுக்கு குடு. அவ அப்ப வீட்ல வந்து ஜானு அவ பேரு.
ஜானு இல்ல. தங்கச்சி பாப்பா.
என் பேரு அம்மு. ஸோ வீட்ல வந்துட்டு அவளுக்கு குடுக்கணும்ல, அவளுக்கும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு வாங்கிட்டு தான் வீட்டுக்கே வருவேன் நான்.
ஆனா எனக்கு குடுக்கவே கூடாது. நான் குட்டி பாப்பா. அதெல்லாம் சாப்பிடவே கூடாது நானு.
அது சும்மா ஒரு பேச்சுக்கு. அவங்களுக்கு தான் அந்த ரெண்டாவது சாக்லேட் உங்க.
இல்ல, இல்ல சத்தியமா. அவளுக்காக அழுது வாங்கிட்டு தான் வருவேன் நான். என் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க.
எவ்வளவு வயசு டிஃபரன்ஸ் ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கலாமா?
Two and half years.
அவ்வளவுதான்.
Two and half.
ரெ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரே மாரி தான் வந்து வளர்ந்திருக்கீங்க.
ஆமா.
ஒரு ட்வின்ஸ் மாரி தான் சொல்லலாம்ல.
ஆமா. திடீர்னு வளர்ந்துட்டா இவ.
ஆ.
<laughs>
குட்டியா தான் இருந்தா. அதான் எனக்கு புடிச்சிருந்துச்சு. ஆனா திடீர்னு வளர்ந்துட்டா.
ஓகே.
Okay.
ஒரே ஸ்கூல் அந்த மாரி தானே போயிருப்பீங்க.
ஆ.
அப்ப யாராவது வந்து அக்கா கிட்ட கலாட்டா பண்ணும்போதோ, தங்கச்சி கிட்ட கலாட்டா பண்ணும்போதோ, இல்ல யாராவது புல்லி பண்றாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணி
இவளே என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நான் போய் மேல நின்னு, "நீ தான் அந்த பையனா?
ஆமாமா.
ஓகே. இந்த மாரிலாம் வர வேல வச்சுக்காத சரியா?" அப்படின்னு நானே குட்டி பொண்ணு தான்.
ஆ.
அவன்கிட்ட போய் சொல்லி அதெல்லாம் நடந்தது.
அவளுக்கே நைன்த் ஸ்டாண்டர்டோ என்னமோ தான். அத விட குட்டி பொண்ணு. அவ வந்து மிரட்டிட்டுலாம் போயிருக்கா.
எ
அவ வந்து கி நீ எத்தனாவது படிச்சுட்டு இருந்த?
நான் குட்டி பொண்ணு. ஃபிஃப்த் நான் ஃபிஃப்த் படிக்கும்போதும் வந்திருக்கா.
ஆமா. அந்த டைம்ல வந்து என்கிட்ட வந்து சொன்னான். இந்த மாரி லெட்டர் குடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து இந்த பையன் லெட்டர் குடுத்துட்டான்.
Leave லெட்டரா?
இவள விட ஒன் இயர் எல்டர் அந்த பையன்.
ம்.
லெட்டர் குடுத்தான். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்ல இப்போதைக்கு விடு. அப்புறமா வந்து பேசு அப்படின்னா. அப்புறம் போய் பேசினேன். போய் நின்னுட்டு இருந்தேன். எ- இந்த பையன் வரான், பார்க்குறான், பேசுறான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். வந்து பேசுனாங்க சொல்லிட்டேன். இந்த மாரிலாம் வர வேல வச்சுக்காதீங்க. உங்க வேலைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல போய் சொல்லிட்டு வந்துட்டேன் கெத்தா.
அவ தனியா இல்ல. ஒரு கேங்கே கூட்டிட்டு வந்துட்டா.
<laughs> ஒரு நாலு பேர் போயிருப்போம் அவ்வளோதான்.
ஓகே. I think ரெண்டு பேர் வந்து இவ்வளவு நேரம் பேச வைக்கிறதே தப்பு நவீன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே சூப்பரான ஒரு டான்சர்ஸ்.
ஆ.
சோ இப்போ வந்து ஒரு டான்ஸ் பேட்டில் வந்து கண்டிப்பா நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
நெனச்சேன். பேட்டிலா?
ஆமா, ஆமா.
சூப்பர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.